எல்லாருக்கும் வணக்கங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை தேடித்தரக்கூடிய வெற்றிலை தீப வழிபாடு முருகருக்கு செவ்வாய்க்கிழமை எந்த மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த விலாகில் வந்து பார்க்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பஞ்சாமிர்தம் எப்படி சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பண்ணுறக்கும் அபிஷேகத்துக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. பஞ்சாமிர்த பிரியனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து ரொம்பவே பிடிச்சமான ஒன்று. இது நம்ம கையால் செஞ்சு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கும்போது ரொம்பவே சிறந்த பலன்கள் வந்து கிடைக்குங்க. இதுக்கு நல்லா கனிஞ்ச பூவம்பழம் இல்லைன்னா வந்து மலை வாழைப்பழம் எது கிடைக்குதோ அதை எடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை வந்து பருப்பு மத்தோ இது மாதிரி மேஷரோ வச்சு கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டிங்கன்னா கையில் பிசையறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால மேஷர் வச்சு கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்குங்க. நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கரும்பு சர்க்கரை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கும்போது ஒரு துளி பச்சை கற்பூரம் ஆட் பண்ணும்போது ஒரு தெய்வீக மனம் வந்து இருக்குங்க. அதனால பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. இந்த பழம் எல்லாம் நல்லா வந்து கையில் மசிச்சு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பசு நெய், அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான மலந்தேனுங்க. இது எல்லாமே கலந்துட்டு இதை வந்து நம்ம சாமிக்கு படைக்கலாங்க. இது கூட பேர்ச்சம்பழம் அப்புறம் வந்து முந்திரி சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் பேர்ச்சம்பழமும் முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக உருளிக்கு நான் வந்து பூ போடுவேங்க. உருளிக்கு பூ போட்டு வைக்கும்போது அதில் ஜவ்வாது பச்சை கற்பூரம் ஒரு ஒரு பிஞ்ச் போட்டு நீங்கள் அந்த உருளியில் பூ போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குங்க. அதை நீங்கள் வந்து பூஜை அறையிலையோ இல்லை வந்து வீடு என்ட்ரன்ஸ்லேயோ நீங்கள் வைக்கும்போது வீடுவே ஒரு மங்களகரமான ஒரு நறுமணத்தோடையும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடையும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து உருளி வைக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வேலபிஷேகம் பண்ணலான் இருக்கேங்க. அதுக்கு முன்னாடி பூஜை அறை எல்லாமே ரெடி பண்ணி வெத்தலை தீபத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வேலபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றிடலாம் அப்படிங்கிறக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு செவ்வாயோரையில் 8 to 9 தான் இந்த பூஜையை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே காலையிலேயே பண்ணிடுவேங்க. முந்தின நாள் கொஞ்சம் வெளியே போயிட்டு லேட்டாக வந்ததுனால வீடு வந்து துடைக்க முடியல. அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடு தொடச்சி அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ரெடி பண்ணும்போது எனக்கு வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால நம்ம நைட் கும்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக அது நைட்டே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. மொழிக்குத் துணை முருகா என்னும் நாமங்கள் முன் செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வலிக்குத் துணை வடிவேலனும் செங்கோட மயூரனுமே. எல்லாமே எனக்கு என்னோட முருகர் தானுங்க. முருகரை நம்பி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம கேட்டதை விட நமக்கு தேவையான அனைத்துமே முருகர் வந்து கொடுப்பாருங்கங்க. எந்த வித சந்தேகமும் வேண்டாம். முருகர்கிட்ட நீங்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்குறத விட எனக்கு எது நல்லதோ அதை நீயே பார்த்துக்கோ, உன் காலடியிலே நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முருகர் காலை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்குங்க. முருகர் உங்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வாரி வழங்குவாருங்க. முருகர் நிறையா சோதிப்பார், ஆனால் என்றைக்குமே கைவிட மாட்டாருங்க. இது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்களும் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். என் வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்கள்னால தான் நான் இந்த வார்த்தையை என் மனமாற நான் சொல்கிறேங்க. நிறைய விஷயங்களில் நிறைய சோதனைகள் வந்தாலும் கடைசியில் முருகர் எனக்கு வழித்துணையாக இருந்து எல்லா பிரச்சனையிலிருந்தும் என்னை காப்பாற்றி கொண்டு வந்திருக்காருங்க. அந்த அந்த ஒரு இதனால முருகர் மேலே எனக்கு இருக்கிற விசுவாசத்தினால நான் வந்து இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அவனை நம்பி பாருங்க, எந்த சூழ்நிலையிலும் நம்மளை கைவிடவே மாட்டானுங்க. அவ்வளோ அவ்வளோ நமக்கு வாரி வாரி வழங்கிட்டே இருப்பார். முருகரை நம்பி நீங்கள் இந்த வெத்தலை தீப வழிபாடு பண்ணுங்க. வெத்தலை தீப வழிபாடு அவ்வளோ அவ்வளோ பலன்களை வந்து நமக்கு கொடுக்குதுங்க. வெத்தலை தீப வழிபாடு 9 இல்லைன்னா 12 வாரங்கள் நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் நம்பிக்கையோட முருகர் நிறைவேற்றுவார்னு ஒரு நம்பிக்கையோட நீங்கள் வந்து 12 செவ்வாய் அல்லது 9 செவ்வாய், முடியாதவங்க ஒரு 6 செவ்வாய் இந்த மாதிரி விளக்கேற்றிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சதை உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நிறைய சோதனைகள் வரும், ஆனால் கலங்கவே கலங்காதீங்க. நம்ம அப்பன் இருக்கான், நமக்கு வேண்டியதை என்ன கண்டிப்பாக கொடுப்பான் அப்படின்னு நீங்கள் நம்புங்க, நம்பிக்கை வைங்க. நிச்சயமாக நிறைவேற்றி நம்ம ஐயன் நமக்கு கொடுப்பாருங்க. 6 வெற்றிலை எடுத்துட்டு காம்பை கிள்ளிட்டு அது 2 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு அகல் விளக்குலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் அந்த காம்புகளை போட்டு நாம் அதில் வந்து திரி போட்டு நெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போது நாம் வேலுக்கு வேலபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெத்தலை தீபம் ஏற்றலாங்க. ஃபஸ்ட்டு வந்து வேலுக்கு சுத்தமான தண்ணினால் அபிஷேகம் பண்ணுறேன். சுத்தமான தண்ணி அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் கலந்து வச்சுருக்கேன். இப்போது சந்தன குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்து கற்பூரம் சாம்பிராணி எல்லாமே சாமிக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகம் பண்ணலாங்க. தண்ணிக்கு அப்புறம் அடுத்ததாக நான் பண்ணது வந்து பால் அபிஷேகங்க.
சுத்தமான பசும்பால் வச்சு பால் அபிஷேகம் முருகருக்கு நான் பண்ணுறேன். காய்ச்சாத பசும்பாலாக இருக்கணும்.
அடுத்ததாக நம்ம முருகருக்காக செஞ்சு வச்ச பஞ்சாமிர்தத்தில் முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறேங்க.
அதில் வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு
முருகருக்கு மிக பிடிச்ச அபிஷேகங்களில் இந்த பஞ்சாமிர்த அபிஷேகமும் ஒன்று. நீங்கள் வேல் அபிஷேகம் பண்ணும்போது வேல்மாறல், வேல் விருத்தம் அந்த மாதிரி பாடல்களை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம், ரொம்பவே வந்து சிறப்புங்க.
அப்புறம் வந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சந்தன அபிஷேகம். எல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு நாம் கற்பூரம் சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம்தான் அடுத்த அபிஷேகத்துக்கு போகணும். இப்போ சந்தன அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நீர்னால் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அபிஷேகம் வந்து பண்ணலாங்க. அடுத்ததாக நாம் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநீர் அபிஷேகம் பண்ணுறோங்க. முருகருக்கு ரொம்பவே பிடிச்ச திருநீர் அபிஷேகம் அடுத்ததாக நான் பண்ணுறேன். இதை பண்ணிவிட்டு நாம்
வேல் வழிபாடு அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த வெற்றிகளை வாழ்வில் கொடுக்கக்கூடிய வழிபாடுங்க. மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வேல் வழிபாடு, வேல் அபிஷேகம் பண்ணி நீங்கள் வந்து பூஜை பண்ணீங்க அப்படின்னா அது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முடிஞ்சவங்க பண்ணலாம், முடியாதவங்க மாதத்தில் ஒரு முறையாவது இந்த வேல் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. கடைசியாக பன்னீர்னால் முருகருக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறேங்க. வேலுக்கு வேல் வேறு முருகர் வேறு இல்லைங்க. அப்புறம் கடைசியாக சந்தன குங்குமம் வச்சுட்டு நாம் வந்து தீப தூப ஆராதனை காட்டிட்டு நாம் அடுத்ததாக வெத்தலை தீபம் ஏற்றிடலாங்க. வேல் வழிபாடு நல்லபடியாக வந்து நான் பண்ணி முடிச்சிட்டேன். என்னால் வார வாரம் பண்ண முடியாட்டியும் மாதத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக நான் வந்து வேல் அபிஷேகம் வந்து பண்ணிடுவேங்க. முருகருக்கு உரிய திதி அப்படின்னா அது வந்து சஷ்டி திதிங்க. முருகருக்கு உரிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். முருகருக்குரிய நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை. இந்த 3 தினங்களில் ஏதோ ஒரு நாளில் நீங்கள் முருகருக்கு வேலபிஷேகம் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக வெத்தலை தீபம் ஏற்றிடலாங்க. வேலையும் முருகரையும் வச்சு நான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வேற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவல்லி காந்தானை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதற்கு ஒரு தாழ்வில்லையே முருகா போற்றி. என் முருகனை நம்பி வழிபடுறவங்களுக்கு என்றைக்குமே தாழ்வு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க.
முருகன் காலடியை நீங்கள் இறுக்கமாக பற்றி, முருகா நீயே தான் துணை, நீயே எல்லாம் பார்த்துக்கோன்னு சொல்லி மனசார மனதுருக அவன் காலடியை சரணடைஞ்சிருங்க. எல்லாமே அவன் பார்த்துக்குவாருங்க. எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்மளை மீட்டெடுக்கிறது நம்ம முருகருடைய கையில் இருக்குதுங்க. முருகரை நம்பி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்குங்க. இந்த வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது வந்து உங்களால் எவ்வளோ வாரம் முடியுதோ அவ்வளோ வாரம் வேண்டுதல் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறுங்க. முக்கியமாக இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு எதுக்கு எதுக்கு பண்ணால் பலனை தரும் அப்படின்னா, கடன், வீடு வாங்குறதுல பிரச்சனை, நிலம் வாங்குறதுல பிரச்சனை, புது வீடு அமையணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த வெற்றிலை தீப வழிபாடு நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதிரி விஷயங்கள் முருகர் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுப்பாருங்க. அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். நிறைய பேர் நிறையா டவுட் கேட்குறீங்க. அதில் முக்கியமாக கேட்குறது, தீபம் போட்டதுக்கப்புறம் இந்த வெற்றிலையை என்ன பண்ணுறது? இப்போது சாமிக்கு போட்ட பூ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோமோ, கால்படாத இடத்துல போடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரியே நீங்கள் இந்த வெற்றிலையே போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் பசு இருந்துச்சுன்னா, ஆடு மாடு இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம வந்து அதை சாப்பாடை கொடுத்துர்லாங்க. ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை வெற்றிலை நாங்கள் வந்து பிரசாதமாக சாப்பிட்ற அப்படிங்கிறவங்க தாராளமாக வெற்றிலையை நீங்கள் வந்து சந்தன குங்குமத்தை கழுவிட்டு சாப்பிட்டுக்கலாங்க.